வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சங்க இலக்கியத்தின் 8 தொகை நூல்களில் ஒன்றாகிய நற்றிணையில் இடம்பெற்றிருக்கிற 172வது பாடலை குறித்து பார்க்க இருக்கிறோம். விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த காழ்முளை அகைய நெய் பெய் தீம்பால் பெய்தினிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அம்மை கூறினல் புன்னையது சிறப்பே அம்ம நாணுதும் நும்முடு நகையே என்று அந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பாடலின் காட்சி என்னவென்றால், ஒரு தலைவனும் தலைவியும் ஒரு பூங்கா மாதிரியான பகுதியிலே நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது தலைவன் சொல்கிறான், வா, அருகில் இருக்கிற புன்னை மரத்திற்கு அருகில் நின்று பேசுவோம் என்று தலைவியை அழைக்கிறான். அப்பொழுது தலைவி சொல்கிறாள், என் தங்கையின் எதிரிலேயே என்னை பார்த்து கொஞ்சுவதற்கு விருப்பப்படுகிறீர்களே, இது தகுமா என்று கேட்கிறாள். தலைவன் வியப்போடு கேட்கிறான், உனக்கு ஒரு தங்கை இருக்கிறாளா என்று. ஆம், இந்த புன்னை மரம்தான் எனக்கு தங்கை. நான் சிறிய வயதாக விளையாடி கொண்டிருந்த பொழுது இந்த புன்னை மரத்திற்கு விதையினை இட்டோம். அப்பொழுது விளையாட்டு பருவத்தில் இருந்த நாங்கள் எங்களது வீட்டிலே தந்த நெய்யையும் பாலையும் கொண்டு வந்து ஊற்றி இந்த புன்னை மரத்தை வளர்த்தேன். எனவே ஒரு தங்கையை வளர்ப்பது எப்படி என்று இந்த புன்னை மரத்தை வளர்த்து கற்றுக்கொண்டேன். எனவே இந்த புன்னை மரம் எனக்கு தங்கை மாதிரி என்று என்னுடைய தாய் சொல்லி இருக்கிறாள். அப்படிப்பட்ட தங்கை மாதிரியான புன்னை மரத்திற்கு அருகிலே நின்று உங்களை கொஞ்சமாட்டேன் என்று தலைவி சொல்கிறாள். இந்த அரிய செய்தியை பதிவு செய்து தருகிற நற்றிணை பாடலின் ஆசிரியன் பெயர் நமக்கு தெரியவில்லை. அதனால் என்ன, வள்ளலார் வழிக்கு மிக முன்பே சங்க இலக்கிய நெறிகளிலே தாவரங்களை தனது அக்காள் தங்கைகளாக கருதி இருக்கிற அந்த tamil மரபை பார்த்து பெருமை அடைகிறோம். இன்றைக்கும் அதே செய்திகளை பின்பற்றி சூழலியத்தை காப்பாற்றுவோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.